எல்லாருக்கும் வணக்கம். பேசிக்கொண்டிருப்பது உங்கள் நண்பன் RJ Prabhu. கேளுங்க, தினமொரு வரிகள் கேட்கறது மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்று அழகிய பதிவு. ஒருத்தருக்கு மிகப்பெரிய கடன் தொல்லை இருக்கு. ஸோ அந்த கடனை கட்டி முடிக்க அவரால் முடியல, உடம்புல தெம்பும் இல்லை. கடன்காரன் வீட்டான வந்து அசிங்க அசிங்கமாக கேட்குறான், என்னால் காது கொடுத்து கேட்க முடியல, எதுக்கூட நம்ம வாழ்கிறோம் அப்படின்னு சொல்லி சாகலான்னு முடிவு பண்ணுற அந்த நபர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அவருக்கு 4 குழந்தைகள் இருக்காங்களாம். ஸோ நான் ஒண்டி இறந்துட்டா என் மனைவி குழந்தைங்கள கேவலப்படுத்துவாங்கன்னு சொல்லிட்டு அவர் மனைவி 4 பசங்களையும் சாகடிக்கலாம்னு சொல்லிட்டு பிளான் போட்டாருங்க. ஸோ சாகிறதுக்கு என்னென்ன விஷயங்கள் கொண்டு வராரு அப்படின்னு பார்க்கும்போது தூக்கு கயிறு, விஷம், துப்பாக்கி, கத்தி இதை முன்னாடி வச்சுட்டாருங்க. ஸோ எதை டக்குன்னு நம்ம உயிரை கொல்லும் அப்படின்னு யோசிக்கும் போது கடைசி பையன் வந்து அப்பா கிட்ட சொல்கிறானா, அப்பா அப்பா என்னப்பா நீ சாகலான்னு முடிவு பண்ணிட்டா ஓகே, சாகிறதுக்கு இத்தனை வழி இருக்கு நம்மளுக்கு, தூக்கு கயிறு, விஷம், துப்பாக்கி, கத்தி, ஆனா நம்ம ஏன் சாகணும், வாழ்றதுக்கான வழிகள் இருக்காதப்பா, இதை விட அதிகமாக இருக்கும்ல அப்படின்னு சொல்லி அந்த பையன் தட்டி கொடுக்குறான். ஸோ நிறைய பேர் அவமானப்படுத்திட்டாங்க, கடன் தொல்லை, பிரச்சனைகள், வெளியே தலை காட்ட முடியல, நான் ஏன் வாழணும் அப்படின்னு சொல்லி சாக போறீங்களே நீங்களாம். வேணாங்க, சாகிறதுக்கு வழி தேடுறீங்க நீங்கள். கொஞ்சம் ஜஸ்ட் அப்படின்றதுக்குள்ள திரும்பி பார்க்கும்போது வாழ்றதுக்கான வழி நிறைய இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள், யாரும் சாகாதீங்க. ஏன்னா வாழ்கிற வாழ்க்கை ஒரு வாழ்க்கை, ஒரு உயிர் மட்டும்தான். போயிடுச்சுன்னு வச்சிங்களா திரும்ப வராதுங்க. ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த பதிவு என்னன்றதை பார்க்கலாம். இதோ உங்களுக்காக. எல்லா வழிகளையும் வார்த்தைகளால் வெளியே சொல்லிவிட முடியாது. ஓசையின்றி மௌனமாகவே அழுகின்ற ஓராயிரம் வலிகள் இங்கே எல்லோரின் இதயத்திலும் உண்டு. ஸோ வலி இல்லாமல் வாழ்க்கை இல்லைங்க, தாண்டி வந்துதான் ஆகணும் அப்படின்றத இந்த பதிவு சொன்னேன். உங்களுக்கு இந்த 2 பதிவுகள் பிடிச்சிருந்தா மறக்காம ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் டங்குன்னு கிளிக் பண்ணுங்க. மீண்டும் ஒரு அழகிய பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறது உங்களில் ஒருத்தன், உங்க வீட்டு பையன், உங்கள் நண்பன் RJ Prabhu. See you, take care, bye.